அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
எங்கள் சொந்த ஊர் வந்து பாப்பாரப்பட்டி.
ஓகே
எங்கள் பசங்க எங்கள் கிருஷ்ணகிரியில் குடிக்கிறான்.
ஓகே. இந்த மிலிட்ரி பெனிஃபிட் கார்டு உங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அது யாருடைய கார்டு?
ஆ ஆ
உங்க கார்டா இல்ல எப்படி?
என்னோட கார்டு தான்.
ஆ, உங்களோட கார்டுனா உங்க வீட்டுக்காரர்
ஆ வீட்டுக்காரரோட வந்து எனக்கு கொடுத்த கார்டு.
உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே.
ஆ ஆ ஆ
அங்க போய் நீங்க ரெஃபரன்ஸ் வாங்கிட்டு வந்தீங்க. நீங்க அங்க வாங்கிட்டு வந்து இங்க அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுக்க சொன்னாங்க.
ஆ நான் இந்த ஹாஸ்பிட்டல் எங்கனாலும் பார்த்துக்குறோம்.
ஆ
மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்துக்கணும்.
ஆ ஆ ஆ.
அடிக்கடிக்கு தொல்லை பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் அவங்களே பார்த்துக்கணும். ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே பெங்களூர்ல அனுப்பிச்சி விட்டாங்க.
ம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆச்சுங்க உமாராணி ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு காரணம் என்ன?
இது வந்து சளி பிடிச்சது, இருமல், இருமி இருமி இந்த ரெண்டு அல்லும் வலி எடுத்துக்கிச்சு.
ஓகே ஓகே ஓகே
வலி எடுத்ததும் கை கால் இழுத்து விட்டு அப்புறம் சோக்கு அடிச்சிருச்சு.
ஓகே. ஓ ஓகே. ஆ
ஒரு நேரத்துக்கு சோக்கு அடிச்சிருச்சு.
ஆ ஆ
இதெல்லாம் ஏகப்பட்ட தொல்லையா இருந்தது.
ஆ
என்னால் பூமி விட்டே எழ முடியல.
ஆ ஆ ஆ
என்னை பூமி ஏதோ எங்கள் தங்கச்சி வீட்டில் இருந்தோம்.
ஆ ஆ
ஏதோ அந்த அம்மா மூலியமா எழுப்பிவிட்டு அதுக்கு முன்னாடி ஆட்டோ வச்சு கூட்டின்னு வந்து இங்கே சேர்த்தனாடி எங்கள் பையன்.
ஆ ஓகே. டாக்டர் சிவகுமார்னு சொல்லிட்டு உங்களை ட்ரீட் பண்ணாங்க.
ஆ
அவங்க வந்து ரவுண்ட்ஸ் வந்து பார்த்தாங்க இல்லைங்களா?
ஆ எல்லாம் பார்த்துக்கிறாங்க பாவம்.
ஆ, நல்லா பார்த்துக்கிறாங்களா?
அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ரெண்டு மூணு தடவை வந்துட்டு இங்கே கூட.
அப்புறம் வந்து இந்த நம்ம செவிலியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நர்சஸ் எல்லாம் வந்து வந்து உங்களை பார்த்துக்கிறாங்களா?
ஆ எல்லாம் பார்த்து எல்லாம் பார்த்துக்கிறாங்க சாமி.
சர்வீஸ் நல்லா இருக்குங்களா? ஓகே.
எல்லாம் பார்த்துக்காங்கன்னா ஏதோ ஒன்று உயிரோட இருக்கிறோம்.
ம். உங்களுக்கு எதனா குறைகள் இருக்கா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு? எதனா
இல்லை எல்லாம் வராங்க பார்த்துக்கிறாங்க சாமி. எல்லாம் நல்லா பார்த்துக்காங்க. ஏதோ உயிரோட இது.
நீங்க யாருக்கு தெரியும், நீங்க நூறு வயசு கூட வாழலாம்.
எங்களால ரொம்ப கஷ்டப்பட்டுங்க.
ஆ சரி. இப்ப இப்ப நீங்க வந்து சந்தோஷமா இருக்கீங்க இல்லையா?
ஆ ஆ சரி வணக்கம் வணக்கம் ஓகேப்பா.
ரெக்கவரி ஆயிடுச்சு இல்லையா உங்களுக்கு? சரிங்கம்மா. ஓகே, வணக்கம். Thank you.